அன்பு உள்ளங்களுக்கு இனிய காலை வணக்கங்கள். ஐந்து கரத்தனை யானை முகத்தினை இந்தில் இளம்பிறை போலுமே இற்றினை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. ஓம் ஸ்ரீ அருள்மிகு செம்பையனார் துணை. குருவே சரணம், குருவின் திருவடியே சரணம், குருவே துணை, குரு வாழ்க. நிகழும் ஸ்ரீ விசுவாவசு வருடம் ஆவணி மாதம் 10ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை ஆகஸ்ட் 26, 2025 இன்றைய கோல்சாரம். திதி திருதியை பிற்பகல் 1:56 வரை, பின்பு சதுர்த்தி. நட்சத்திரம் அஸ்தம் இன்று நாள் முழுவதும். நாமயோகம் சாத்தியம் காலை 11:36 வரை, பின்பு சுபம். கரணம் கரசை பிற்பகல் 1:56 வரை, பின்பு வணிசை. நேத்திரம் ஜீவன், நேத்திரம் 0 ஜீவன் அற. அமர்தாதி யோகம் சித்த யோகம் இன்று நாள் முழுவதும். வாரசூலை வடக்கு காலை 10:48 வரை. பரிகாரம் பால். சூரிய உதயம் காலை 6:04 வரை. சூரிய அஸ்தமனம் மாலை 6:24. ராகு காலம் மாலை 3:04 முதல் 4:34 வரை. யமகண்டம் காலை 9:04 முதல் 10:34 வரை. குளிய காலம் மதியம் 12:04 முதல் 1:34 வரை. சிராத்த திதி திருதியை. சந்திராஷ்டமம் சதயம். நல்ல நேரம் காலை 7:45 முதல் 8:45 வரை. மாலை 4:45 முதல் 5:45 வரை. லக்கணம் மகம் 3, சூரியன் மகம் 3, சந்திரன் அஸ்தம் 1, செவ்வாய் அஸ்தம் 3, புதன் ஆயில்யம் 2, குரு புனர்பூசம் 1, சுக்கிரன் பூசம் 1, சனி உத்திரட்டாதி 1, ராகு பூரட்டாதி 2, கேது பூரம் 4, மாந்தி கேட்டை 3. குரு மிதுனம், புதன் சுக்கிரன் கடகம், லக்கினம் சூரியன் கேது சிம்மம், சந்திரன் செவ்வாய் கன்னி, மாந்தி விருச்சகம், ராகு கும்பம், சனி மீன ராசியில் சஞ்சாரம் செய்கிறார்கள் என்றும் உங்கள் அன்பன் ஜோதிடர் என் தங்கவேல் ஆசிரியர். சுபமஸ்து சுபமஸ்து சுபமஸ்து.